இந்த நாடு ஒரு அதானி அம்பானி இருக்கின்ற இரண்டு பேர் இருக்கின்ற காரணத்தினால வளர்ச்சி பெறாதுங்க. போன ஆண்டு மட்டுமே அம்பானி நம்முடைய நாட்டிற்கு கட்டியிருக்கக்கூடிய வரித்தொகை ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய். ஒரே ஒரு தனி நபர். நம்ம நாட்டினுடைய பட்ஜெட், மத்திய அரசினுடைய பட்ஜெட் ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடிங்க ஐயா. மூன்று சதவீதம் அம்பானி அவர்கள் கொடுத்த வரியில நம்முடைய பட்ஜெட்ல மூன்று சதவீதம் அவர்கள் கொடுத்த வரி. நாட்டுல போன ஆண்டு அதானி கட்டிய வரி தொண்ணூத்தி ஐந்தாயிரம் கோடி. ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் அம்பானி, தொண்ணூத்தி அஞ்சாயிரம் கோடி அதானி. இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி பாத்தீங்கன்னா ஐயா கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய். நம் பட்ஜெட்ல ஐந்து சதவீதம் அவர். இன்னைக்கு நாம் நன்றாக யோசிக்க வேண்டும். இவ்வளவு பெரிய நாடு, நூத்தி நாற்பத்தி நான்கு கோடி பேர் இருக்கக்கூடிய நாடு, இன்னும் முப்பது ஆண்டுகள் மட்டும்தான் நமக்கு அந்த இளமையான பருவம் இருக்கக்கூடிய ஒரு நாடு. எத்தனை இளைஞர்கள் நமக்கு வேணும் யோசிச்சுப்பார். எத்தனை பெயர் சின்ன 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 நிறுவனங்களை ஆரம்பிக்க வேண்டும் என்று யோசிச்சுப்பார். எத்தனை பெயர் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று யோசிச்சுப்பார். எத்தனை தரமான மருத்துவர்கள், அடித்தட்டு மருத்துவம் பார்க்கக்கூடியவர்கள் வேண்டும் என்று யோசிச்சுப்பார். எத்தனை நல்ல அரசு அதிகாரிகள், group four, group three, group two, group one, I A S, all India service எங்கே இருந்தாலும் கூட நெஞ்சுரத்தோடு நேர்மையோடு நிற்கக்கூடிய அதிகாரிகள் எத்தனை பேர் யோசிச்சுப்பார். இது திரும்ப இரண்டாயிரத்தி அறுபதுல கிடைச்சா வேஸ்ட்டுங்க ஐயா. ஒரு மனிதன் வலிமையாக இருக்கும் பொழுது மட்டும்தாங்க ஐயா வெயிட் தூக்க முடியும். அறுபது வயசு ஆனதுக்கு அப்புறம் ஜிம்முக்கு போய் வெயிட் தூக்கி பிரயோஜனம் இல்லைங்க ஐயா. இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி அறுபது வரை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் இந்த சுமையை சுமக்கக்கூடிய போராளிகள் அந்த களத்தில் நமக்கு தேவைப்படுகின்றார்கள். காரணம், அவர்கள் வந்துவிட்டால் ஏழு தலைமுறையாக இருக்கக்கூடிய அந்த வறட்சி, ஏழு தலைமுறையாக நம்மை பீடையை போல் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏழை என்கின்ற வார்த்தையை நம்முடைய தலைமுறையில அதை அகற்றி விடலாம்.